வணக்கம் எனதருமை தமிழ் மக்களே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிக மிக முக்கியமான ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக அது இருக்க போகுது. என்னென்னா, மின்சார அதிர்ச்சியிலேருந்து உயிர் தப்புவது எப்படி? ஏன்னா மின்சார அதிர்ச்சிங்கிறது வந்து ஒரு கண நேரத்தில், ஒரு செகண்டில் வந்து நம்ம உயிரை பறிச்சிரும். அது எப்படி நடக்கும், எந்த சமயத்தில் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு மின்சார சாதனத்தில் பழுது இருந்தாவோ அல்ல இருந்துச்சுன்னா, அல்லது ஒயரில் பழுது இருந்துச்சுன்னா, இந்த மின்சார ஷாக் வந்து மின்சார அதிர்ச்சி மூலமாக நம்ம உயிரிழக்க நேரிடும். ஸோ இதிலிருந்து நாம் எப்படி உயிர் தப்ப போகிறோம்? இதுக்கு வந்து TNEB Tamil Nadu மின்சார வாரியம் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு விட்டுருக்குது. அது என்ன? அது வந்து ஒரு சாதனத்தை பொறுத்து சொல்லியிருக்குது. அது எந்த சாதனம், அந்த சாதனத்தை பொறுத்துனா நாம் எப்படி உயிர் பிழைப்போம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வீடியோ தான், பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஓகே, மின்சாரம் ஏன் அதிர்ச்சி தருகிறது, ஏன் மின்சார ஷாக் நமக்கு வருது, கிடைக்கிது அப்படின்னு பார்த்தா, மின் கம்பியை தொடுவதால் நம் உடம்பில் மின்சாரம் பாய்கிறது. எனவே நாம் மின் அதிர்ச்சியை உணர்கிறோம். அதாவது இங்கே பாருங்கள், அந்த படத்தில் காட்டியிருக்க ஒரு மின் கம்பியை ஒருத்தர் தொட்டுட்டு இருக்கிறாரு. அவர் உடம்பு வழியாக மின்சாரம் பாய்ந்து கீழே நிலத்துக்கு போகுது. இப்போ நம்ம உடம்பு வந்து ஒரு மின் கடத்தியாக இருக்குது, அதனால் உடம்பு வழியாக மின்சாரம் பாய்கிறது. இந்த மாதிரி நம்ம உடம்பு வழியாக மின்சாரம் பாய்வதைத்தான் வந்து நிலத்துக்கு பாய்வதைத்தான் நாம் வந்து மின் அதிர்ச்சின்னு சொல்கிறோம். ஓகே, அந்த மின் அதிர்ச்சி மின்சாரம் நம்ம உடம்புல பாயும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிற அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து எவ்வளோ மின்சாரம் என்ன விளைவு ஏற்படுத்துதுன்னு அடுத்த படத்தில் நாம் பார்க்குறோம். 0லேருந்து 0லேருந்து 10 மில்லி ஆம்பியர் கரண்ட், அதாவது மிகச்சிறிய அளவு மின்சாரம், அது நம்ம உடம்புல பாய்ஞ்சாவே நம்மளால் அந்த மின் அதிர்வை வந்து நம்மளால் அந்த ஷாக்கை வந்து உணர முடியும். அதுவே நமக்கு வந்து உடம்புல வலியை ஏற்படுத்தும். அடுத்தது 10லேருந்து 20 மில்லி ஆம்பியருக்குள்ளே கரண்ட்டு, மில்லி ஆம்பியர் கரண்ட் நம்ம உடம்பு வழியாக பாயுது அப்படின்னா நமக்கு ரொம்ப அதிகமான ஒரு பெயின், அதாவது ஷாக் அடிக்கிற உணர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகமான வலியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து 20லேருந்து 50க்குள்ளே ஏதாவது ஒரு மின்சாரம் 20லேருந்து 50 வரைக்கும் உள்ள மில்லி ஆம்பியர் அளவு கரண்ட் வந்து நம்ம உடம்புல பாயுது அப்படின்னா மிக அதிகமான ஒரு ஷாக், நம்மளை அப்படியே தூக்கி அடிக்கிற மாதிரி எவ்வளோக்கு பயங்கரமான ஒரு மின் அதிர்ச்சி வந்து நமக்கு ஏற்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மின் அதிர்ச்சியிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டாலுமே உங்களுக்கு கை கால் வலியெல்லாம் ஒரு 2 நாளைக்கு ரொம்ப அதிகமான வலி இருக்கும். நீங்கள் வந்து மயக்கமாகறதுக்கான சான்சஸ் எல்லாம் கூட இருக்குது. ஸோ 50 மில்லி ஆம்பியர் வரைக்கும், 50க்கு மேலே 100 மில்லி ஆம்பியர் அளவுக்கான மின்சாரம் நம்ம உடம்புல பாயுது அப்படின்னாவே அந்த கடைசி படத்தில் பாருங்கள், அவர் வந்து கீழே விழுந்து கிடக்கிறார். ஏன் அப்படின்னா 50 மில்லி ஆம்பியருக்கு அதிகமான ஒரு கரண்ட் நம்ம உடம்பு வழியாக பாயுது அப்படின்னா நம்ம இதய துடிப்பு உடனடியாக நின்றுவிடும். இதயம் துடிப்பதை உடனே நிறுத்திடும். ஸோ அதனால் அவர் கீழே மூர்ச்சியாகி கிடப்பார். அவருக்கு சரியான வகையில் வந்து உடனடியாக அவரை காப்பாற்றி அந்த மின்சாரத்திலேருந்து அவர் விடுபட வச்சு அவரை வந்து உடனடியாக வந்து அவருக்கு முதலுதவி கொடுக்கணும். அதாவது வந்து அந்த ஹார்ட் பீட் மறுபடியும் இயங்க வைக்கிறதுக்கு முதலுதவி செய்யணும் அவருக்கு. அது வந்து சரியான நபர்கள், அதை பயிற்சி பெற்ற நிபுணர்கள் இருந்தால் மட்டும்தான் அவரை அந்த இடத்துல காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா அந்த இதய துடிப்பு நின்னது நின்னது தான், அவர் அப்படியே உயிரிழக்க நேரிடும். ஸோ அவ்வளோதான். இதுதான் வந்து மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்து மோசமான விளைவாக நமக்கு ஏற்படுத்துதுன்னு தெரியுது. அப்போ மிகச்சிறிய அளவு மின்சாரம் பாய்ந்தது அப்படின்னா நம்மளால் தப்பிச்சிக்க முடியும். அதே வந்து பார்த்தோம்னா ஒரு 50 மில்லியாம்பியருக்கு அதிகமான மின்சாரம் நம்ம உடம்புல பாயுதுன்னா கண்டிப்பாக அது மிக மோசமான விளைவு, உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும். ஓகே, இதிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு நமக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம் என்ன அறிவுறுத்தி இருக்குதுன்னு பார்ப்போம். தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து பார்த்திங்கன்னா RCD உயிர் காக்கும் சாதனம் அப்படின்னு ஒன்றை வந்து பொருத்த சொல்லி இருக்குது. RCD residual current device அப்படின்னு அது கொடுத்துருக்குறாங்க. என்பது அனைத்து மின் இணைப்புகளிலும் கட்டாயம் பொருத்தப்பட வேண்டிய ஒரு உயிர்காக்கும் சாதனமாகும். இந்த சாதனம் பொருத்தப்பட்ட மின் இணைப்புகளில் யாரேனும் மின்சார தாக்குதலுக்கு ஆளாகும் நேரத்தில் RCD உடனடியாக செயல்பட்டு மின்சாரத்தை நிறுத்தி மின் விபத்துகளிலிருந்து காப்பாற்றும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது வந்து காப்பாற்றும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சார பகிர்மான விதி தொகுப்பின்படி புதிய மின் இணைப்பு பெறுபவர்கள் மற்றும் ஏற்கனவே மின் இணைப்பு பெற்றுள்ள அனைத்து மின் நுகர்வோர்களும் தங்களது மின் இணைப்பில் RCD பொருத்துவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மின் இணைப்பு பெற்றுள்ள அனைத்து மின் நுகர்வோர்களும் தங்களது மின் இணைப்பில் RCD பொருத்துமாறு தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் உயிர்காக்கும் சாதனம் RCD பொருத்துவீர், மின் விபத்துக்களிலிருந்து காத்துக்கொள்வீர்னு சொல்லி தமிழ்நாடு மின்சார வாரியம் நமக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. அது எப்படி வந்து நம்ம உயிரை காப்பாற்ற போகுது அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து பார்க்கலாம். நம்ம உயிரை அது எப்படி காப்பாற்றும் அப்படின்னு. ஸோ இங்கே ஒரு படம் விளக்கி இருக்குது. சாதாரணமாக பார்த்திங்கன்னா லைன் அண்ட் நியூட்ரல் இதுதான் வந்து நமக்கு வர்ற மின்சாரம் வர்றதுக்கு ரெண்டு ஒயர் வேணும். ஒன்று லைனுன்னு சொல்லுவோம், இன்னொன்று நியூட்ரல்னு சொல்லுவோம். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா லைன் மூலமாக கரண்ட்டு வருது, அது வந்து RCD அல்லது RCCB இந்த நம்ம உயிர்காக்கும் சாதனம் அதுதான், அந்த பெட்டிக்குள்ள அந்த க்ரீன் கலரில் காட்டியிருக்குதான். ஸோ லைன் மூலமாக அது வருது, பார்த்திங்கன்னா வந்து மின் சாதனத்துக்கு வந்து திரும்பி போகிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு லைனுங்கிற ஒரு ஒயர் வந்து திக்கான ஒயர்லேயும் நியூட்ரலுங்கிற ஒயர் வந்து டாட்டட் ஒயர்லேயும் லைன்லேயும் காட்டியிருக்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மின் சாதனம் வந்து ஏதாவது ஒரு ஹீட்டராகவோ அல்லது ஒரு அயன் பாக்ஸ் அல்லது ஒரு ஃபேன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிஷின் ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு வந்து பாரு, இப்போ உதாரணத்துக்கு வந்து லைன் அப்படிங்கிற ஒயர் மூலமாக 10 ஆம்பியர் 10 ஆம்பியர் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மின்சார சாதனத்தில் பழுது இருக்குது, அதை போய் ஒருத்தர் தொடறார்.
அந்த பழுது இருக்கிற சாதனத்தை தெரியாமல் ஒருத்தர் தொட்டுறாரு. தொடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவர் உடம்பு மூலமாக பாருங்கள் மின்சாரம் பாயுது. அவர் உடம்பு மூலம் மின்சாரம் பாய்ந்து கீழே கிரவுண்டுக்கு எர்த்துக்கு வந்து போகுது. ஓகே, ஸோ அவர் உடம்பு மூலம் கொஞ்சம் மின்சாரம் எர்த்துக்கு போகுது. மிச்சம் இருக்கிற கரண்ட் வந்து திரும்பி அந்த நியூட்ரல் வழியாக போகுது. ஸோ எவ்வளோ கரண்ட் வருது அப்படின்னு பார்த்தோம்னா 10 ஆம்பியர் கரண்ட் வருது. அவர் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா 60 மில்லி ஆம்பியர் கரண்ட் போகுது. மிச்ச கரண்ட் வந்து 9.996 ஆம்பியர் கரண்ட்டுக்கு வந்து திரும்பி நியூட்ரல் வழியாக போகுது. அப்போது இந்த லைனில் வந்த 10 ஆம்பியர் கரண்ட்டு திரும்பி போகல, அதை விட கம்மியான கரண்ட் தான் போகுது. மிச்ச கரண்ட் எங்கே போகுது? ஒரு உடம்பு மூலமாக எர்த்துக்கு போயிடுது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மாதிரி சமயங்களில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இது ரெண்டையுமே பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த RCB RCD அல்லது RCCB இருக்குது இல்லையா, அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, லைன் மூலமாக வர்ற கரண்ட்டும் நியூட்ரல் மூலமாக திரும்பி போகிற கரண்ட்டும் ஒரே அளவாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஆனாக இருக்கும். வர்ற கரண்ட்டை விட திரும்பி போகிற கரண்ட்டு வந்து குறைவாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அது இயங்கி அதை வந்து ஆஃப் பண்ணிடும். அந்த RCD அல்லது RCCB வந்து உடனடியாக அந்த கணத்திலே அது ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆச்சுன்னா என்னாகும்? சப்ளை வந்து வராது, மின்சாரம் வந்து அந்த மிஷினுக்கு வராது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் உடம்பு மூலமாகவும் அது பாயாது. ஸோ அதுதான் வந்து இதனுடைய ஒரு முக்கியமான இயங்கும் என்னுடைய தன்மை. ஸோ நம்ம உடம்பு வழியாக கரண்ட்டு போய் எர்த்துக்கு போச்சு அப்படின்னா என்ன ஆகும்? உடனடியாக அது இயங்கி நம்மளை அதை வந்து டிஸ்கனெக்ட்னா என்ன, அதை வந்து தடைப்பட்டுரும், மின்சார தடைப்பட்டுரும். ஸோ அது அடுத்த படத்தில் பாருங்கள், அதனுடைய அந்த ஒரு RCCBயோட படம் காட்டப்பட்டிருக்குது. அதில் வந்து RCCB 16 ampere 2P, அதுக்கப்புறம் வந்து ஆன் அப்படிங்கிற போட்டு ஒன்று போட்டிருக்குது, I delta N 30 milli ampere. நான் ஒரு சிகப்பு அம்பு குறியிட்டு காட்டுகிறது 30 மில்லி ஆம்பியர் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த 30 மில்லி ஆம்பியருங்கிறது என்ன அப்படின்னா, இந்த 30 மில்லி ஆம்பியர் கரண்ட்டு வந்து கிரவுண்டுக்கு எர்த்துக்கு போச்சு அப்படின்னா, உடம்பு வழியாக பாஞ்சு கீழே போகுது அப்படின்னாவே அது வந்து உடனடியாக வந்து ஆஃப் ஆயிரும் அப்படின்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக வந்து இங்கே நான் என்ன கொடுத்துருக்குறேன், உங்கள் உடலில் பாயும் மின்சாரம் 15 மில்லி ஆம்பியருக்கு அதிகமாகும் போது RCCB இயங்கி மின்சாரத்தை உடனடியாக துண்டிக்கும். 30 வரைக்கும் கூட அது காத்துட்டு இருக்காது. அதில் பாதி அளவு தாண்டிச்சுனாவே, 15 மில்லி ஆம்பியர் தாண்டினாவே உடனடியாக அது வந்து இயங்கி ஆஃப் ஆயிரும். இதை வந்து நான் லேபரேட்டரியில் க்ளீனாக டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறேன். அதனால் வந்து அவ்வளோ என்னால் வந்து அவ்வளோ கன்ஃபார்மாக சொல்ல முடியுது. இந்த 30 மில்லி ஆம்பியர் RCCBயை வந்து நான் வந்து லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணி அதனுடைய லீக்கேஜ் கரண்ட் வந்து கிரவுண்டுக்கு பாஸ் பண்ணி எர்த்துக்கு பாஸ் பண்ணி எந்த இடத்துல ட்ரிப் ஆகுதுன்னு தொடர்ச்சியாக பல முறைகள், ஏன்னா நான் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் ட்ரெயினராக இருந்தேன் ஃபாரினில், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்கிறேன். இந்த 30 மில்லி ஆம்பியர் வந்து 15 மில்லி ஆம்பியரை தாண்டும் போதே மேக்ஸிமம் டைமில் வந்து உடனே ட்ரிப் ஆயிரும், ஆஃப் ஆயிடுது. ஸோ அப்போ 15 மில்லி ஆம்பியர் கரண்ட் நம்ம உடம்புல பாஞ்சால் நம்ம இதயம், இதய துடிப்பு எல்லாம் நிறுத்தாது. 15 milli ampere shock, electric shock நாம் உணர்வோம். ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், 50 மில்லி ஆம்பியருக்கு மேலே போச்சுன்னா இதய துடிப்பு நின்றும் அப்படின்ட்டு. ஸோ 10 to 20 milli ampere current போச்சு அப்படின்னா நம்ம ஷாக்கை உணர்வோம், ஷாக் அடிக்குதுன்னு தெரியும். அடுத்த செகண்ட் வந்து அந்த செகண்ட், அடுத்த செகண்ட் கூட இல்லை, அந்த செகண்ட்லேயே அது ட்ரிப் ஆயிரும், ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆச்சுன்னா உடனே மின்சாரம் துண்டிக்கப்படும், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அதனால தான் இது ரொம்ப முக்கியமான ஒரு டிவைஸ், எல்லா வீட்லேயும் நீங்கள் பொருத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மின்சார வாரியம் சொல்லுது. நானும் அதை உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த படத்தில் சிங்கிள் ஃபேஸ்க்குள்ளது, த்ரீ ஃபேஸ்க்குள்ளது ரெண்டுடைய படமும் காட்டியிருக்கிற. சிங்கிள் ஃபேஸில் நியூட்ரல் அண்ட் லைன், த்ரீ ஃபேஸில் ஒரு நியூட்ரல் 3 லைன் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே அந்த அந்த ஐ டெல்டா என்னங்கிறது வந்து 30 மில்லி ஆம்பியர் உள்ளதை நான் காட்டியிருக்கிறேன். ஏன்னா அதில் வந்து 100 மில்லி ஆம்பியர் உள்ளதும் இருக்குது. 100 மில்லி ஆம்பியர் பொருத்துனீங்க அப்படின்னா அது 50 மில்லி ஆம்பியருக்கு மேலே போகும்போது தான் ட்ரிப் ஆகும். அப்போ அது நமக்கு ஹெவியாக ஷாக் வந்துடும். அது 100 மில்லி ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் சில இடங்களில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. மெயின் சுவிட்சில் கம்பெனியில் டிபியில் யூஸ் பண்ணுவாங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு தேவை அப்படின்னா 30 மில்லி ஆம்பியர் யூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட உயிரை காப்பாற்ற முடியும். இதனுடைய விலை எவ்வளோங்க இருக்கும்? இவ்வளோ முக்கியமான ஒரு சாதனத்தோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸுக்கான அந்த RCCBயோட விலை வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக 1500 ரூபா இருக்கும். த்ரீ ஃபேஸ்க்குள்ளது பார்த்திங்கன்னா தோராயமாக 3000லேருந்து 3500 வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். ஸோ நான் ஒரு ஆவரேஜ் ரேட் போட்டிருக்கிறேன், 1500 3500 தான். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் எலக்ட்ரீஷியன்கிட்ட சொன்னாவே போதும். நல்ல ஒரு எலக்ட்ரீஷியன்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் வந்து இதை கொண்டு வந்து உங்களுக்கு பொருத்தி கொடுத்துருவார். சில சமயத்தில் இதை பொருத்தணுன்னா ஆன் பண்ணோன்னா உடனே இது ட்ரிப் ஆகும், உடனே ஆஃப் ஆகும். ஆஃப் ஆகுது அப்படின்னா வீட்டில் எங்கேயோ வந்து மின்சாரம் வந்து எர்த்துக்கு போயிருக்கு, லீக்கேஜ் இருக்குது, எர்த்துக்கு லீக்கேஜ் ஆகிட்டு இருக்குது, மின்சார சாதனத்தில் பழுது இருக்குதுன்னு அர்த்தம். அது எந்த சாதனங்களை கண்டுபிடிச்சி அந்த சாதனத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ட்ரிப் ஆகாது. அப்போ எங்கேயாச்சும் வந்து யாராவது தெரியாமல் பாத்ரூம்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து, ஏன்னா மின்சாரம் பாத்ரூமில் ஈரமாக இருக்கும்போது ரொம்ப அதிகமான அளவு கரண்ட் பாயிருக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் உடனடியாக இது வந்து நம்மளோட உயிர் காப்பாற்றப்படும். ஸோ அதனால் ஃபைனலாக என்ன சொல்கிற வரேன் நான் அப்படின்னா, RCD R RCCB பொருத்துவீர், உங்கள் உயிரை காத்துக்கொள்வீர். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லாரும் RCCB உங்கள் வீட்டில் பொருத்திக்கிங்க.